தேரை இழுத்து தெருவில் விடுவது என்று ஒரு சொலவடை சொல்வார்கள். அது ஜோதிகாவுக்கு சரியாகிவிட்டது. நடிகை ஜோதிகா சமீபத்தில் பிலிம் ஃபேர் விருது விழா ஒன்றில் கலந்து கொண்டார். அந்த விழாவிற்கு அவர் அணிந்து வந்திருந்த ஆடை பெரிய அளவில் சர்ச்சையானது. இந்த விஷயம் என்று கிடையாது. ஜோதிகா மும்பைக்கு குடியேறியதில் இருந்தே அவருடைய ஒரு சில நடவடிக்கைகள் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு திருப்திகரமாக இல்லை. ஒருவரின் ஆடை விருப்பத்தை பற்றி யாருமே கருத்து கூறக்கூடாது என்பது நிதர்சனமான உண்மை. ஜோதிகா எப்படி நினைக்கிறாரோ அப்படி ஆடை அணிய அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. இருந்தும் அவருடைய ஆடை விஷயம் ஏன் இந்த அளவுக்கு சர்ச்சையாகிறது என்பதை யோசித்தால் ஒரு சில விஷயம் புரியும். Suriya வை திருமணம் செய்வதற்கு முன்பு வரை ஜோதிகாவை சினிமாவை தாண்டி யாரும் பெரிய அளவில் நோட் செய்தது கிடையாது. திருமணத்திற்கு பிறகு ஜோதிகா மீது சிவகுமார் வீட்டு மருமகள் என்ற பெரிய பொறுப்பு வந்தது. ஜோதிகாவும் அந்த பொறுப்பை சரியாக கவனித்து வந்தார். மும்பையிலிருந்து வந்து ஒரு நடிகை அச்சு அசல் கோயம்புத்தூர் வீட்டு மருமகள் போலவே மாறிவிட்டாரே என அத்தனை பேரும் மூக்கின் மேல் விரல் வைத்தார்கள். எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் புடவை கட்டி கொண்டு வருவது, தமிழில் மட்டும்தான் பேசுவது என ஜோதிகா தன்னை மொத்தமாக மாற்றிக்கொண்டார். இதன் பிறகு நடிகை என்பதை தாண்டி ஜோதிகாவுக்கு ரசிகர்களிடையே நல்ல பெயர் கிடைத்தது. இப்படி குறிப்பிட்ட சில விஷயத்துக்காக ரசிகர்கள் அவரை கொண்டாடி கொண்டிருக்கும் போது ஜோதிகா அதிலிருந்து மாறியதுதான் இப்போது பிரச்சனை. அவர் ஆரம்பத்திலிருந்து அப்படி இருந்திருந்தால் யாருமே இதை பெரிதாக பேசியிருக்க மாட்டார்கள். தேரை இழுத்து தெருவில் விட்ட சிவகுமாரின் மருமகள் இப்படியெல்லாம் ஒரு சில விஷயங்கள் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் சிவகுமார் சினிமா நடிகையை திருமணம் செய்யக்கூடாது என தடுத்திருக்கிறார் என்று இப்போது சிலர் பேசி வருகிறார்கள். எரியும் தீயில் எண்ணெய் ஊற்றுவது போல் ஜோதிகா அந்த புகைப்படத்தை தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ரீடெஃபைன் my self என கேப்ஷன் பதிவிட்டிருக்கிறார். அதாவது தன்னை மறு சீரமைப்பு செய்து கொண்டிருப்பதாக பதிவிட்டிருக்கிறார். ஜோதிகாவின் இந்த மாற்றம் Suriya மற்றும் அவருடைய வீட்டாருக்கு மகிழ்ச்சியை போட்டு தெரிகிறதா, இல்ல சலசலப்புடன் தான் குடும்பம் செல்கிறதா என்பதுதான் பொது பலருடைய கேள்வியாக இருக்கிறது.